வேற ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போனதுனால இப்ப இவங்க உயிரோடவே இல்லைங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன் கேளுங்க. ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த புஷ்பா அப்படிங்கிறவங்க திருமணம் ஆகி ரொம்பவுமே ஹாப்பியா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. புஷ்பா அவங்களுக்கு ரீல்ஸ் பண்ணி வீடியோ போடணும் அப்படிங்கிற ஆசை வந்ததுனால தானும் ஒரு சேனல் ஓபன் பண்ணி வீடியோ போட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த வீடியோ எல்லாமே வியூஸ் நல்லா போனதுனால பணம் வரவும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரம் தான் சந்தீப் அப்படிங்கிற யூடியூபர் கூட புஷ்பா அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டு இருக்கு. சந்தீப் கூட சேர்ந்து வீடியோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சு புஷ்பா அவங்க தன்னுடைய கணவரை பாதியிலே விட்டுட்டு சந்தீப் கூட போயிருக்காங்க. இந்த பழக்கம் ஒரு கட்டத்துல காதலா மாறுது. சந்தீப் புஷ்பாவும் சேர்ந்து வீடியோ போட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய வீடியோ ரொம்பவே வியூஸ் போனதுனால பணம் வர ஆரம்பிச்சிருக்கு. புஷ்பா அவங்களுக்கு சந்தீப்பை மேரேஜ் பண்ணணும்னு ஆசை வந்ததுனால மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்னு கேட்கும்போது சந்தீப் இந்த நேரத்துல மறுத்துறாங்க. ஒரு நாள் புஷ்பா சந்தீப் வீட்டுல தூக்கு மாட்டி இறந்து கிடந்திருக்காங்க. எப்படி இறந்திருப்பாங்க அப்படின்னு விசாரணை செய்யும் போது புஷ்பாவுடைய கழுத்து யாரோ நெருக்கி கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. யாரு தான் கொலை பண்ணிருப்பாங்க அப்படின்னு தெரியாம இருந்த போலீஸுக்கு சந்தீப் மேல டவுட் வருது. இதனால சந்தீப்பை தனியா வச்சு விசாரணை செய்யும் போது நான் தான் கொலை செஞ்சேன் அப்படின்னு ஒத்துருக்காங்க. எதனால கேட்கும்போது புஷ்பா அவங்க மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்னு சந்தீப்பை வற்புறுத்தி இருக்காங்க. சந்தீப்புக்கு புஷ்பா அவங்கள மேரேஜ் பண்றதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லையா. ரொம்பவுமே புஷ்பா வற்புறுத்தியதுனால கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்காங்க சந்தீப்.